அமர வச்சவரு அண்ணாதுரை அவரோட மறைவுக்கு பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல முதல்வரா கருணாநிதி பதவி ஏற்றதுமே திமுக ஊழல் சாம்ராஜ்யமே தொடங்கிடுச்சுன்னு சொல்லலாம் விதவிதமா ஊழல் செய்யறதுல திமுக அடிச்சுக்க ஆளே இல்ல குடிக்கிற தண்ணில கூடவா ஊழல்னு மக்கள் எரிச்சல் அடைஞ்சிட்டாங்க சென்னையோட குடிநீர் தேவைய போக்க கடலூர் மாவட்டத்தில இருந்து சென்னைக்கு சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை கொண்டு வரதுதான் வீராணம் திட்டம் இந்த திட்டத்தோட டெண்டர எந்த முன் அனுபவமும் இல்லாத முரசொலி மாறனோட நண்பர் நிறுவனத்துக்கு வழங்கினதா குற்றச்சாட்டு இருக்கு தொள்ளாயிரத்தி எழுவது காலகட்டத்திலேயே இந்த திட்டத்தோட மதிப்பை பதினாறு கோடி ரூபான்னு சொல்றாங்க ஊழல்னு வந்துட்டா கருணாநிதிய கையிலையே பிடிக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கும் ஊழல்ல மூழ்கி தழைச்சிக்கிட்டு இருந்துச்சு திமுக அரசு மத்திய மாநில அரசுகள் இணைஞ்சு விவசாய நிலங்களை பூச்சிகள்ட்ட இருந்து காப்பாத்த தனியார் நிறுவனங்கள் மூலம் பூச்சி மருந்து அடிக்கும் திட்டத்தை கொண்டு வந்தாங்க ஆனா அதோட டெண்டரையும் கருணாநிதிக்கு நெருக்கமானவரும் திமுகவோட முக்கிய நிர்வாகியுமான அன்பில் தர்மலிங்க மூலமா கமிஷன் பேசப்பட்டு கமிஷன் கொடுத்தவங்களுக்கு அதை கொடுத்துட்டாருன்னு குற்றஞ்சாட்டப்பட்டுச்சு கத்தி படத்துல தலைவர் விஜய் டூஜினா என்னையா அலைக்கற்றை வெறும் காத்த வச்சு கோடி கோடியா ஊழல் பண்ற ஊரியா இதுன்னு பேசின வசனம் எல்லாம் பெரும் பேசு பொருளாச்சு வெறும் காத்த மட்டுமே வித்து கோடி கோடியா ஊழல் பண்ற ஊரியா இது அதோட அடிப்படையே டூ ஜி ஊழல் தான் மத்திய அரசுக்கு கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் லட்சம் கோடி ரூபாய் சொல்லுச்சு அப்ப மத்திய அரசோட தொலைத்தொடர்பு அமைச்சரா இருந்த ஆ ராசா இந்த குற்றச்சாட்டுல சிறைக்கும் போனாரு இந்த ஊழல் குற்றச்சாட்டு திமுக அதிகாரத்திலிருந்து அதல பாதாளத்திற்கே தள்ளிச்சுன்னு சொல்லலாம் டூ ஊழலையே மிஞ்சுற அளவுக்கு அடுத்ததா செஞ்ச நடந்த அப்பா அப்பான்னு சொல்லிட்டு டாஸ்மாக்ல ஆயிரம் கோடி ரூபாய் ஏப்பம் விட்டதுதான் மிச்சம்னு சொல்லலாம் சமீபத்துல அமலாக்கத்துறை டாஸ்மாக் அலுவலகத்துல சோதனை நடத்தி கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்கலாம்னு அறிக்கை வெளியிட ஒட்டுமொத்த தமிழ்நாடு தகுச்சு போச்சு இப்படி ஊழலுக்கு கொஞ்சம் கூட சலிக்காத கட்சியாவே திமுக இருந்துகிட்டு இருக்கு ஊழலுக்கு ஒரு கல்லூரினா அது அறிவாலயம் அதுக்கு டீனா ஸ்டாலினும் இருப்பாருன்னு எந்த சந்தேகம் இல்லாம சொல்லலாம் திமுகவுக்கு கொஞ்சம் கூட சலிச்சவங்க கிடையாது பாஜக ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில ஒற்றை எண்ணுடன் ஐந்து லட்சம் பயனாளிகள் இணைக்கப்பட்டிருக்கிறதா சிஐஜி அறிக்கை வெளியிட்டிருக்காங்க இதுல மிகப்பெரிய அவலம் என்னன்னா இறந்தவங்க கூட இந்த திட்டத்தின் மூலமா சிகிச்சை பெற்று இருக்காங்கன்னு அந்த அறிக்கையில சுட்டி இருக்காங்க அதுவும் இல்லாம இதுல பல ஆயிரம் கோடி அளவுல ஊழல் நடந்திருக்கலாம்னு சிஐஜி சொல்றாங்க இதவிட பெரிய ஊழல் துவாரகாசாலை திட்டத்தில் நடைபெற்றதா அனைத்து கட்சியினரும் குற்றம் சாட்டிட்டு வராங்க கிலோமீட்டருக்கு பதினெட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருந்த நிலையில ரூபாய் இருநூத்தி ஐம்பது கோடி செலவு பண்ணியிருக்கிறதா சிஏஜி அறிக்கை மூலமா மத்திய பாஜக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியும் போராட்டம் நடத்திட்டு வராங்க இப்படி மாநிலத்துல இவங்களும் மத்தியில அவங்களும் சேர்ந்து ஊழல்ல போட்டி போட்டு இருக்காங்க ஊ போதும்னு மக்கள் சிந்திக்க எந்த பக்கம் பார்த்தாலும் ஊழல் கட்சிதான் புதுசா வர வரமாட்டாங்களான்னு தவிச்ச மக்களுக்கு தலைவர் விஜய் அவர்களின் வருகை புத்துணர்ச்சிய கொடுத்துச்சு ஊழலை ஒழிக்கணும்னு அவர் சினிமா துறையில இருந்த போதிலிருந்தே குரல் கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல லோக்பால் மசோதாவை நிறைவேற்ற கோரி அண்ணா நடத்திய போராட்டத்துக்கு நாடு முழுக்க ஆதரவு தெரிவிச்சு அப்போ அவரை நேர்ல போய் சந்திச்ச தலைவர் விஜய் அண்ணா போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு மேலும் அவர் அங்க பேசும்போது போது எதிரான விதையை இளைஞர்களிடமோ மக்களிடமோ அண்ணாதாரி விதைத்து விட்டாருன்னு சொன்னாரு மேலும் ஒரு தமிழனா இங்கு வந்து கலந்து கொண்டு ஆதரவு தெரிவிக்க வந்தேனும் சொன்னாரு தொடர்ந்து அவரோட அரசியல் வருகையை அறிவிக்கும் போது கூட லஞ்சம் மூழன் இல்லாத ஆட்சியை கொடுக்கவே அரசியலுக்கு வந்ததாவும் சொன்னாரு இப்படி முகமணி கோட்டை தமிழதாரிகள் தான் இப்ப நம்ம கூடவே இருந்துகிட்டு இப்ப இங்க நம்மள ஆண்டுகிட்ட இருக்காங்க ஏன் தன்னோட எல்லா மேடைகளிலும் ஊழலுக்கு எதிராக குரல் கொடுக்கிற வகையில மக்களை சுரன்ற கட்சியாக திமுக இருப்பதாக கூறி ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்தாரு மேலும் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுல டாஸ்மாக்ல ஊழல் நடந்திருக்கிறதா அமலாக்கத்துறை சொன்னத சுட்டிக்காட்டி ஊழல்ல காட்டாற்று வெள்ளத்தை உருவாக்க கூடியவர்கள் திமுகவினர் கடுமையா விமர்சிச்சாரு அரசு தனியார் துறைகள்ல ஊழலை ஒழிக்க அரசியல் தலையீடு இருக்க கூடாதுன்னு நன்கு அறிந்து அத தன்னோட செயல் திட்டமா அறிவிச்சிருக்காரு இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக வெற்றிக் கழகம் வென்று ஆட்சி அமைக்கும் போது நிச்சயம் ஊழலே இல்லாத ஒரு ஆட்சியை தலைவர் விஜய் கொண்டு வருவார்னு ஒரு நம்பிக்கை மக்கள் கிட்டையும் இளைஞர்களும் உருவாகி இருக்கு காற்று மழை வெயில் இயற்கையை யாரால் கட்டுப்படுத்த முடியும் யாரால் தடுக்க முடியும் இவையெல்லாம் கடவுளால் உருவாக்கப்பட்டவை அப்படித்தான் எம் மக்களுக்கான அரசியலையும் யாராலும் தடுக்க முடியாது